கிரஷர், குவாரி, லாரி உரிமையாளர்கள் தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தை வாபஸ் பெற்றது.
இந்த நேரத்திலே எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் இருபத்தி நாலு கோரிக்கைகளிலே ஒரு இருபத்தி ரெண்டு கோரிக்கைகள் தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த அதனால் எங்கள் தொழில் மேலும் சிறந்து செய்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகி இருக்கிறது. இந்த நல்ல காரியத்தை எங்களுக்கு செய்து கொடுத்த தமிழக முதல்வருக்கும் மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர் துரைமுருகன் அவர்களுக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக எங்களது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய புதிய பிரச்சனை இந்த புதிய வரி விதிப்பு. ஒரு கல்குவாரியிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கருங்கற்களுக்கு சீனியரேஜ் என்ற ஒரு வரியை இது இவ்வளவு நாளாக வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இவ்வளவு நாளாக கூபிக் மீட்டர் அளவிலே வசூலித்துக் கொண்டிருந்ததை இப்போ டன் பேசிஸில் கன்வெர்ட் பண்ணுற போது அது பல மடங்கு அதிகமாகிறது. அதே சமயத்தில் இன்னொரு வரி மைனிங் லேண்ட் பேரிங் டேக்ஸ்னு ஒன்று டேக்ஸ் போட்டாங்க. அது ஒரு யூனிட்டுக்கு தொண்ணூறுரூவா, ஒரு டன்னுக்கு தொண்ணூறுரூவா அதிகமாக திடீர்னு வரி. அதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது போன இந்த மாதம் ஏப்ரல் நாலாம் தேதியிலேருந்து அது வரியை போட்டிருக்கிறாங்க. இது இவ்வளவு வரி சடனாக அதிகமானதுனால நாங்கள் அதை தொழில் அது ரொம்ப சிரமமாயிடுச்சு. இந்த சிரமங்களை அரசாங்கம் தெரிவிக்கிறதுக்காகத்தான் வேலை நிறுத்தம் பண்ணோம். இப்போ அரசு அது சம்மந்தமாக பேசி ஏன் அந்த வரி விதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுக்கு உண்டான நியாயமான காரணங்களை அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் அமைச்சர் அவர்களும் தெரிவித்தார்கள். அந்த அந்த விலையை குறைப்பதற்கு சாத்தியமில்லை என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்து கொண்டோம். அது அந்த விலையெல்லாம் குறைப்பதற்கு உடனே பண்ண முடியாது, அதுக்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே சமயத்தில் எந்த அளவுக்கு வரி உயர்வு அதிகமாக இருக்கிறதோ அதுக்கு ப்ரொபோஷனேட்டாக நாங்கள் விற்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு விலையை ஏற்றி விற்றுக் கொள்ளலாம் என்று அரசு அதிகாரிகளும் அமைச்சரும் அதுக்கு அனுமதி கொடுத்துள்ளதால் இன்று முதல் நாளை முதல் அந்த எங்களுடைய ஜல்லி, எம் சாண்டு, பி சாண்டு போன்ற பொருட்களுக்கெல்லாம் விலை அதிகமாக போகின்றது. அதற்கெல்லாம் தமிழக மக்களும் அரசும் highways contractors, builders association of India, civil engineers மற்றும் இந்த கட்டிடத்துறையில் இருக்கின்ற அனைவரும் பொறுத்து கொண்டு அதற்கு எங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அந்த புதிய விலை வந்து ஒரு டன்னுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயும் ஒரு யூனிட்டுக்கு ஆயிரம் ரூபாயும் ஒவ்வொரு பொருளுக்கும் அதிகமாகின்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, சூளகிரி ஆகிய பகுதிகளில் குவாரி, கிரஷர்கள் செயல்பட்டு வரும் நிலையில் தமிழக அரசு குவாரிகளிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கற்களுக்கு கனமீட்டர் அடிப்படையில் செலுத்தப்பட்ட தொகையில் மெட்ரிக் டன் கணக்கில் பணம் செலுத்த வேண்டும். கனிமவள நிலவரி ஆகிய இரண்டு அறிவிப்புகள் மூலம் ஏராளமானோர் பாதிக்கப்படுவதாகவும் இந்த அறிவிப்பால் இரண்டு மடங்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை உயர்ந்திருப்பதாக கூறி ஓசூர் பகுதி குவாரி, கிரஷர், லாரி உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் என ஆயிரம் இத்திற்கும் மேற்பட்டோர் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட எந்தவிதமான மாற்றம் இல்லாத காரணமாக காலாவதி போராட்டம் வாபஸ் பெற்றது. அரசு எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக ஓசூர் பகுதி உள்ள கோரி கல்ச்சர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் அதிக கட்டணம் செலுத்தி பெங்களூரு மற்றும் ஓசூர் சுற்றுலா உள்ள கட்டமான பணிகளுக்கு அதிக விலை விற்ற வேண்டும். இதனால் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெங்களூரு, கோலாறு பல்வேறு இடங்களில் ஓசூர் உள்ள கோரி கஷர் உரிமையாளர்கள் போட்டி பட வேண்டும். தமிழக கல்குவாரி கர்நாடகத்தில் அதிக விலை, ஆனால் கர்நாடகத்தில் உள்ள கல்குவாரி உரிமையாளர்கள் குறைந்த விலைக்கு கிடைக்கும். இதனால் தமிழக உள்ள ஓசூர் கல்குவாரி உருவங்கள் பெரும் நஷ்டத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும். இதனால் வருங்காலத்தில் பல்வேறு கல்காரி வியாபாரம் பாதிக்கப்படுவது நிச்சயம் என்றும் கல்காரி உரிமையாளர்கள் கூறினார்.